ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா சுறா புட்டு. சுறா புட்டுக்கு செய்கிறதுக்கு வந்து சுறாவை வந்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவி இந்த மாதிரி வேக வச்சுக்கணும். நல்லா வெந்துருச்சு. வெந்த உடனே இதை வந்து தண்ணியில் அலசிட்டு சுறா வே சுறா புட்டு வந்து வேக வச்சோம் இல்லையா, அந்த மீனை வந்து தோல் உரிச்சிட்டு நல்லா அலசி எடுத்துருக்கிறேன். ஏன்னா வந்து எனக்கு அலசும் போதெல்லாம் வந்து வீடியோ எடுக்க முடியாது, நான் மட்டும்தான் கையில் பிடிச்சிட்டு தான் வீடியோ எடுக்கணும். அதனால் அலசுறதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. நல்லா தோல் உரிச்சிட்டு இதில் மணலெல்லாம் இருக்கும், சிறு மணலெல்லாம் இருக்கும், அது போகிற வரைக்கும் நல்லா கழுவணும். நல்லா இந்த மாதிரி வெள்ளையாக அலசி வைக்கணும். அலசிட்டு இது கூட வந்து உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், மஞ்சள் பொடி போட்டு இதை வந்து பிசைஞ்சிக்கணும். ஒரு கையில் ஒன்றுமே பண்ண முடியல. நான் வீடியோ கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுப்பேன். இது வந்து அப்படியே தான் சேர்த்துக்கலாம். இது வந்து அந்த சென்ட்ரு முள், அந்த எலும்பு சொல்லுவாங்கள்ல, முள்ளெல்லாம் கிடையாது, எலும்பு. இது வந்து அப்படியே கூட போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் நானே சாப்பிட மாட்டேன், என் பசங்களும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் எடுத்துருவேன். இவ்வளோதாங்க, இதில் முள்ளெல்லாம் இருக்காது. இப்படி பிசைஞ்சிக்கிட்டு இதுக்கு என்னென்ன என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு மறுபடியும் இது கூட வீடியோவாக ஜாயிண்ட் பண்ணுறேன். இப்போ வந்து சுறா புட்டு வந்து எப்படி செய்யலான்ட்டு பார்ப்போம். ஆயில் ஊற்றிப்போம். கொஞ்சமாக கடுகு போட்டுருவோம். அது தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருங்க மாமா. வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சமைச்சு போடுறேன். ஆனால் சூப்பராக இருக்கும். எப்படி தெரியுமா சொல்கிறேன், போன டைம் வந்து சுறா புட்டு வந்து நான் செஞ்சேன். செஞ்சுட்டு பசங்களுக்கு சாப்பிட கொடுத்தேன். என் பொண்ணு சாப்பிடல, என் பையன் சாப்பிட்டான். சாப்பிட்டுட்டு என்னதுமா இதுன்னு கேட்டான். புட்டு சொன்னேன். புட்டு என்னம்மா எப்படி இருக்குதுன்னா, டே அது சுறா புட்டுடான்னேன். சரின்ட்டு கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டு பார்த்தான். நல்லா இருக்குதுமான்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் வச்சுன்னு சாப்பிட்டான். அப்புறம் மூணாவது டைமு இன்னும் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டான். சாப்பிட்டுட்டு என்ன பண்ணான், சாப்பிட்டு முடிச்சுட்டான். லன்ச்சு பாக்ஸுக்கு சரி பையன் வந்து அதிகமாக சாப்பிட்றானே, அது ரொம்ப லைக் பண்ணுறானேன்னு சொல்லிட்டு, என்னடா அப்பு லஞ்சுக்கு வந்து உனக்கு புட்டு வச்சு கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ஐயோ வேணாமாண்ணா. நானும் அப்படியே கொஞ்ச நேரம் பதறிட்டேன். என்னடா இந்த பையன் வேணான்னு சொல்கிறானே, நல்லா இப்போ தான் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டான், ஒரு வேளை நான் எதுவும் திட்டிடுவனோ அப்படின்றதுக்காக வந்து நல்லா இருக்குதுன்னு பொய் சொல்லியிருப்பானோ அப்படின்னு நினச்சி நான் என்ன பண்ணேன், ஏ ஏன்டா அப்பு நல்லா இல்லையாடா, ஏன் ஸ்கூலுக்கு வேணாம் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதுக்கு அவன் ஒன்று சொன்னான் பாருங்க, அம்மா நான் ஸ்கூலுக்கு எத்தனை போனேன்னா என் ஸ்கூலில் இருக்கிற என் கூட இருக்கிற பசங்களே எடுத்து சாப்பிட்டு காலி பண்ணிவிடுவானுங்கம்மா, நீ வீட்லேயே வெய்யி நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனான். அதுக்கப்புறம் மாஸ்டர் எங்கள் வீட்டுக்காரர் வந்தாங்க. வந்து அப்பு வந்து இப்படி சொல்கிறான், கருவேப்பிலை போட்டுப்போம், அப்பு வந்து இப்படி சொன்னான் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா போன டைம் வந்து நான் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து சுறா புட்டு செய்கிறேன். எனக்கு அதுக்கு முன்னாடி செஞ்ச அனுபவம் கிடையாது.
அப்பு வந்து இப்படி சொன்னான்னு சொல்கிறேன். பச்சை மிளகா போட்டுருவோம், பச்சை மிளகா இஞ்சி பூண்டு போட்டுருவோம். ஏ எனக்கும் அனுபவம் கிடையாது. நான் செஞ்சு வச்சுட்டு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி அப்பு சொன்னான்னு சொல்லிட்டு. என்ன சொல்கிற, அப்படியா சொன்னான் அப்பு, எங்கே நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டு வேலை முடிச்சுட்டு வந்து குளிச்சுட்டு வந்தாங்க. குளிச்சுட்டு வந்தோடனே எடுத்து வச்சேன் பக்கத்தில். பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் தான் வச்சேன். நான் அதுக்கு முன்னாடியே சாப்பிட்டேன், நல்லா தான் இருந்துச்சு. கொஞ்சம் தான் வச்சேன். வச்ச உடனே கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டு, ஆமாம் நல்லா தான் இருக்குது, அதனால தான் அப்பு சாப்பிட்டுக்கிறான்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரு சோறுக்கு சரிபாதியாக வந்து அந்த சுறா புட்டியும் வச்சுக்கிட்டு சாப்பிட்டாங்க. அதனால தான் போன வாரம் நான் செஞ்சு ரொம்ப பிடிச்சி போனதுனால இந்த வாரமும் நான் போயிட்டு சுறா எடுத்துன்னு வந்து இந்த அவிச்சி பெசரி வச்சுருக்கிறேன் பார்த்தீங்களா. இப்படி தான் பிசைஞ்சு வச்சுக்கணும். நல்லா வேக வச்சு தோலெல்லாம் உரிச்சிட்டு க்ளீன் பண்ணி கழுவி உப்பு மஞ்சள் தூளெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ இதெல்லாம் வதங்கிடுச்சா, இது கூட இதை சேர்த்துப்போம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம். இது கூட சேர்த்து இதில் ஏற்கனவே உப்பு போட்டிருக்குறோம். கொஞ்சம் இது இது பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்ப்போம், உப்பு சரியாக இருக்குதா இல்லை பத்தலைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிப்போம். இதை வந்து தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் இது வந்து கேர்ள்ஸு என்னோடய லைவு மேக்ஸிமம் அதிகம் வந்து ஜென்ஸு தான் பார்க்குறீங்க. ஜென்ஸு பார்த்தாலும் அவங்க ஒய்ஃபு கிட்ட காட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், என்னடா சிம்பிளாக இருக்குது, இது எப்படி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். எனக்கே வந்து ஃபஸ்ட்டு செய்யும்போது இப்படி செஞ்சால் இது நல்லா இருக்குமா அப்படின்னு நானே யோசிச்சோம் தான். ஆனால் நல்லா தான் இருக்குது. சிம்பிளாக இருந்தாலும் நல்லா தான் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து மீன் குழம்பு கறி குழம்பெல்லாம் பார்த்தோம்னா நம்ம நிறைய வந்து இந்த பட்டை லவங்கம் அப்புறம் மசாலாலாம் நிறைய போ யூஸ் பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது அந்த குழம்புக்காக வந்து நிறைய யூஸ் பண்ணும்போது அதுவே ஒரு சில டைமில் வந்து நம்மளுக்கு குழம்பு நல்லா வராமல் போயிடுது. ஆனால் இதில் ஒன்றுமே போடல. நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் போட்டு இவ்வளோ தான் வதக்கி இருக்கிறோம். இது எப்படி டேஸ்ட் வருதுன்னா, நம்ம அவிக்கிறோம் பார்த்தியா, இந்த சுறாவை அவிச்சி மஞ்சத்தூள் உப்பு போட்டு பிசைஞ்சு வைக்கிறோம் இல்லையா, அந்த மஞ்சத்தூளும் உப்பும் வந்து இந்த சுறாவில் போயிட்டு நல்லா ஆட் ஆகிடுது. நல்லா வந்து நல்லா ஊறி வருது. ஊறி வரும்போது அது சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம தாளிப்பு போடும்போது இன்னும் நல்லா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. ஃபீல் மட்டும் இல்லை, நல்லா தான் இருக்குது. நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். கேர்ள்ஸ் பார்த்தாலும் செஞ்சு பாருங்கள். நல்லா இல்லைனாலும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் சொன்ன மாதிரி நான் செஞ்சேன் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் பத்தாத மாதிரி தெரியுது, நான் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிறேன், ஏன்னா அடி பிடிச்சிரும்.
இன்னொரு விஷயம் வந்து இது கூட நம்ம முட்டை சேர்த்து முட்டை சேர்த்துக்கலாம், புரியுதுங்களா? நான் வந்து என்கிட்ட முட்டை இருக்குது ஃப்ரிட்ஜில், நான் போய் எடுத்துன்னு வரேன். முட்டை கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் இது வந்து நம்மளுக்கு ஒட்டுற மாதிரி இருக்கு இல்லையா? முட்டை சேர்க்கும் போது வந்து இன்னும் கொஞ்சம் பல பலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நான் போய் முட்டை எடுத்துகிட்டு வரேன், இருங்க. ரெண்டு முட்டை சேர்க்கலாம், பட் இருந்தாலும் இதுவே அதிகமாக இருக்குது. இந்த இந்த சொரா புட்டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. அது வேறு போட்டால் இன்னும் அதிகமாகிடும். அது யார் ஏன் வேஸ்ட்டு பண்ணிக்கிட்டு எவ்வளோ சாப்பிட முடியும்? நல்லா இருந்தாலுமே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தானே சாப்பிட முடியும். சரி, அதனால் ஒன்றே ஒரு முட்டை மட்டும் போட்டுக்குவோம். நல்லா இருக்கா? தெரியுதா? தெரியும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிக்க கண்டி ஆள் இருந்தாச்சுன்னா தினம் ஒன்று செஞ்சு போடுவேன் தெரியுமா? ஆனால் வீடியோ பிடிக்க ஆள் இல்லை நமக்கு. இன்னும் ஒரு கவலை, வீடியோ பிடிக்க ஆள் இருந்துச்சுன்னா நம்ம முகரையும் வந்து கொஞ்சம் ஃப்ரேமில் கவர் ஆகும், நம்ம முகம் பார்க்க அழகாக இருக்குமா? அப்போ வந்து நீங்கள் வீடியோவை அதிகம் லைக் பண்ணுவீங்க. அது அந்த கொடுப்புன்னு தான் இல்லையே, நம்ம மூஞ்சே தெரியாத மாதிரிலாம் இருக்குது. சரி பரவாயில்ல விடுங்க, சமையல் மட்டும் இருந்தால் போதும். நம்ம மூஞ்சை வந்து நைட்டு பத்து மணி லைவ் காமிச்சுப்போம். நிஜமாலுமே சரியான வாசனைங்க. எனக்கு இதுதான் செகண்ட் டைம் நான் செய்கிறது. மொதல் டைம் செஞ்சேன், அது பிடிச்சி போய் ரெண்டாவது டைம். முட்டை ஊற்றின உடனே கொஞ்சம் நல்லா சாஃப்டாக உதிர்ந்து வந்துருச்சு பாருங்கள். முட்டை ஊற்றாததுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒன்றோடு ஒன்று பிணைஞ்ச மாதிரி இருந்துச்சு. முட்டை ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா உதிர உதிராக வந்துருச்சு.
அவ்வளோதாங்க, போதும். அடி பிடிக்குது. இதை இந்த பாத்திரத்தில் மாற்றிப்போம். பார்த்துக்கிட்டிங்களா? நல்லா இருக்கா? இதை மூடி போட்டு வச்சுருவோம். இன்றைக்கி என்னென்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இப்போ வெடித்த சாதம், சுட சாதம், சுட சாப்பாடு இருக்குதா, அதுக்கு வந்து சாம்பார். இது வந்து கிள்ளு சாம்பார். நம்ம மிளகா கிள்ளி போட்டு தாளிப்போம் இல்லையா, கிள்ளு சாம்பார் அது. தெரியுதா? மிளகா சாம்பார், இது கிள்ளு சாம்பார். எங்கள் வீட்டில் வந்து இந்த கிள்ளு சாம்பார்னால் ரொம்ப ஃபேவரெட்டு, கிள்ளு சாம்பார். ஓகேவா? இது வந்து கா மத்தியானம் சமைச்ச சாப்பாடு கொஞ்சம் இருக்குது. நான் இப்போ வீடியோ எடுத்து முடிச்சுட்டு இதை சாப்பிடுவேன். இந்த சாப்பாடு, அப்புறம் சொரக்காய் கூட்டு வச்சேன். அந்த சொரக்காய் கூட்டு இதையும் நான் வந்து சாப்பிட்டுப்பேன். சரி, ஓகே, பாய், போயிட்டு வரேன். வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் போடுங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க. ஓகேவா? Okay, bye.